எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். நிறைய தகவல்கள் அது அத்துணையும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலேயே இருந்திருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல், அதாவது இந்த கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு விளக்கு வழிபாட்டின் மூலமாக உங்களினுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. அள்ள அள்ள குறையாமல் பணப்புழக்கம் வரப்போகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் முழுவதும் தீர்வதற்கு இந்த கார்த்திகை மாதம் கை கொடுக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாருங்கள். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உரிய மாதம் கார்த்திகை மாதம். முருகப்பெருமானுக்கு உரிய மாதம் என்றால் அது சிவனுக்கும் உரிய மாதம் தான். ஏன்னா சிவனும் முருகனும் ஒருவரே. சிவனினுடைய நெற்றி பிளம்பிலிருந்து தீப்பொறியாக வந்து தோன்றியவர் முருகக் கடவுள். ஸோ சிவனின் உடலிலிருந்து தோன்றிய முருகன் சிவனின் அம்சம். ஸோ சிவன் முருகன் ரெண்டு பேரும் ஒன்று தான். ரெண்டு பேருக்கும் உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வானது நடக்கும். ரெண்டு நிகழ்வு நடக்கும். ஒன்று கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம் திருக்கார்த்திகை மாதம். அதே நேரத்தில் ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சொல்லப்படுவது இந்த கார்த்திகை மாதம். அதே நேரத்தில் முருகனுக்கு விரதம் இருந்து மாலை அணிவிச்சு அவனை போய் தரிசனம் பண்றதுக்கு உகந்த மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் வருகிறது. இப்படி பல சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். கார்த்திகை மாதம்னாலே ஒன்று ரெண்டு சிறப்புல நிறைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். கார்த்திகை மாதம் தான் நல்ல மழையை கொடுக்கக்கூடிய மாதம். சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, இந்த கார்த்திகை மாதம் மழை பொழியும் காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழை எப்படி பொழிகிறதோ அதேபோல் நம்மளுடைய வீட்டில் பண மழை பொழியும் மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அனைவருக்கும் அமையும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்காக நாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தீப வழிபாடை செய்யணும்.
தீபங்களை ஏற்றி வச்சு நாம் இறைவனை வழிபாடு செய்யறதின் மூலமாக நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அது எப்படிங்கிறத நான் அந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். சில பேரினுடைய வீடுகளில் மார்கழி மாதத்தில் நிலவாசல்ல தீபம் ஏற்றி வைப்பாங்க மார்கழி மாதத்தில். ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கார்த்திகை மாதம் முதல் நாளில் இருந்து அந்த மாதம் முடியும் காலம் வரை நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் ரெண்டு மண் அகல் விளக்குகளிலே தீபம் ஏற்றி வைப்பது என்பது குடும்பத்திற்கு அவ்வளவு நல்லது. கார்த்திகை மாதம் முழுவதுமே இதை நீங்க செய்யணும். எப்ப ஏற்றி வைக்கலாம்? பிரம்ம முகூர்த்தத்துல செய்யணும். காலையில் 3:30 to 5 இந்த டைமிங்ல ஏற்றி வைக்கணும். நிலைவாயில் படியில ஏற்றி வைக்கணும். மாலை விஷ்ணு முகூர்த்தம் 6 மணிக்கு மேல தீபம் ஏற்றி வைக்கணும். காலையில பிரம்ம முகூர்த்தம், மாலை 6 மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தத்துல இந்த நிலவாயில் படியில 2 தீபம் ஏற்றி வச்சு இறைவனை வணங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த தீபத்துக்கு அந்த அந்த விளக்குக்கு கூட 2 மண் அகல் விளக்குகளை எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்கும பொட்டெல்லாம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சாதாரண பஞ்சு திரியவே போட்டு தீபம் போட்டு இந்த நிலைவாயில் படியில் ஒரு சின்னதாக தட்டு ஒன்று வச்சு, சின்ன தட்டு வட்டமாக வச்சு அது மேலே கூட வைக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய் கசிஞ்சு அந்த நிலவாயில் படியை கொஞ்சம் எண்ணெய் படும் அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன தட்டு மாதிரி கிண்ண மாதிரி வச்சு அது மேலே கூட வைக்கலாம். எந்த தப்புமே கிடையாது. இப்படி நிலவாயில் பட ரெண்டு பக்கமும் அழகாக அந்த தீபத்தை ஏற்றி வச்சு விளக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூ, எந்த பூனாலும் சரி, ஒவ்வொரு பூ வச்சு வழிபட்டீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில வறுமை நீங்கும். இருள் என்னும் வறுமை நீங்கி செல்வம் எனும் வெளிச்சம் வந்து சேரும். உங்க பிரார்த்தனையை எதுவாயினும் இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க வைக்கலாம். தீபங்களை ஏற்றி வச்சு நீங்க கார்த்திகை மாதத்துல என்ன கேட்டாலும் உங்களுடைய வீட்டில் நிச்சயமாலும் அதற்குரிய விஷயங்கள் நடைபெறும். செல்வ மழை பொழிய வேண்டும் என்று உங்களுடைய குலதெய்வத்திடமும் மகாலட்சுமியிடமும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்றி வைத்து கண்டிப்பாலும் உங்களுடைய வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வந்துட்டு இருக்கோ, குலதெய்வ கடாட்சம் வந்துட்டு இருக்கோ, பணம் அள்ள அள்ள குறையாதபடி வந்த வண்ணமே இருக்கும். இப்பேற்பட்ட அந்த தீபத்துல நாம சில பொருட்களை போட்டு வச்சோம்னா இன்னும் நல்லது. மகாலட்சுமி வசியம் அங்கு நடைபெறும். இந்த மகாலட்சுமி வசியத்தின் மூலமாக அந்த வீட்டிலே பணப்புழக்கம் பன்மடங்கு பன்மடங்கு சேருவதை உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் 3 பொருள்: ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இந்த 3 பொருளையும் சமமாக எடுத்துட்டு மிக்சிலேயே நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு பொடி பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. காற்று போகாதபடி மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா காற்று போச்சுன்னா நறுமணம் போயிடும், வாசம் போயிடும். ஸோ வாசம் போகாமல் மூடி வச்சுக்கோங்க. நிலைவாசலில் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் அந்த திரவியத்தில் இந்த அரைச்சி வச்சு அந்த பொடியில ஒரு சிட்டிகை எடுத்து, 1 அல்லது 2 சிட்டிகை எடுத்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு தீபம் ஏற்றணும். இது வந்து என்ன பண்ணுன்னா நறுமணத்தை உண்டாக்கும். அந்த வீடு முழுவதும் ஒரு விதமான நறுமணத்தை உண்டாக்கும். இதன் மூலமாக மகாலட்சுமி வசியமானது ஏற்படும். இந்த வாசம் என்ன பண்ணுன்னா மகாலட்சுமி வசியத்தை உண்டாக்கும். உங்களோட நிலை வாசல்ல லக்ஷ்மியை நிரந்தரமா அமர வைக்கும், நிரந்தரமா ஐக்கியப்படுத்தும். இந்த பொடியை போட்டு தீபம் போடுறதுனால வீட்டுக்குள்ள வறுமைங்கிறது வரவே வராது. வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட வீட்டுக்குள்ள எப்பயுமே வரவே வராது. அத்தனை அற்புதங்கள் செய்யும் இந்த விளக்கு. இந்த விளக்குல நாம போடக்கூடிய அந்த பொடி போட்டு நாம பண்றதுங்கிறது அவ்வளவு அற்புதங்கள் செய்யும். எந்த வீட்டில் இந்த 2 விளக்கு கார்த்திகை மாதத்தில் காலை மாலை என்று ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் பண கஷ்டம் முழுமையாக நீங்கும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையோட ஏற்றி பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன்களை நீங்க அடையலாம். சக்தி வாய்ந்த தீப வழிபாடாக இது பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை தவற விடாதீங்க. நான் அடிக்கடி சொல்றது அதான், செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து வேண்டிக் கொண்டால் முருகனை திருமணம் நடக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வீட்டில் சுப நிகழ்வுகளில் நடைபெறுவதிலே தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறதே குதிரை கும்பா இருக்கும். ஆண்கள் பெண்கள் இருப்பாளரையும் தான் நான் சொல்றேன். திருமணமே ஆகலைங்க, செட்டே ஆக மாட்டேங்குதுங்கம்மா, கல்யாணம் செட்டே ஆக மாட்டேங்குது. நானும் நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், நிறைய மாப்பிள்ளை பார்த்துட்டோம், ஆனால் செட்டே ஆக மாட்டேங்குது, என்ன பாவத்தை பண்ணணுமே தெரிலன்னே வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடணும்னா கார்த்திகை மாதத்துல செவ்வாய்க்கிழமையில ஒரு விரதம், காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு 2 விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு முருகனை நாம் வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் முருகன் நிச்சயமாலும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு கணவனோ நல்ல ஒரு மனைவியோ அழகான அன்பான அறிவான உங்களுக்கு ஏற்ற துணையான ஒரு வாழ்க்கையே அந்த முருகன் உங்களுக்கு கண்டிப்பாலும் அமைச்சு கொடுப்பாருங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயமில்லை.
ஒரு சின்ன அளவுக்கு கூட நீங்கள் ஐயப்பட தேவையில்லை. செவ்வாய்க்கிழமை வழிபாடு. அதே மாதிரி இந்த தீப வழிபாட்டில் சில சூட்சமங்கள்லாம் இருக்கு, நான் அதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். யாராருக்கெல்லாம் ஜாதகத்தில் சில கடினமான தோஷங்கள் இருக்கோ, தோஷங்களில் பொதுவாக நம்மளுக்கு தெரிஞ்சது நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இவ்வளோதான் தெரியும். அதுக்கு மேலே மேக்சிமம் இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது பித்ரு தோஷம், கலஸ்திர தோஷம், இதெல்லாம் கொஞ்சம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. செவ்வாங்கிறது 2, 4, 7, 8, 12 இதெல்லாம் இருந்தால் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறது. ராகு கேது அப்படிங்கிறது லக்னத்திலேயோ குடும்பஸ்தானத்திலேயோ ராகு கேதுக்கள் அமர்ந்து மாங்கல்ய ஸ்தானத்திலும் ஆயுள் ஸ்தானத்திலும் ராகு கேதுக்கள் அமர்ந்ததுன்னா அது வந்து ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்றது. சாரி, நாகதோஷம்னு சொல்றது. இதை வந்து ராகு கேது தோஷம்னு சுக்கிரனோடு இணைந்திருப்பது, ஏழாம் அதிபதியோடு ராகு கேது இணைந்திருப்பது, இதெல்லாம் ராகு கேது தோஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பித்ரு தோஷம்னு ஒன்று சொல்கிறாங்க. யாரை பார்த்தாலும் பித்ரு தோஷம் பித்ரு தோஷம். அஞ்சாம் வீட்டில் பாவகிரகங்கள் அமர்ந்தாலோ ஐந்தாம் வீட்டில் பாவகிரகங்கள் பார்த்தாலோ அதை பித்ரு தோஷமாக சொல்கிறாங்க. ஆனால் மேக்சிமம் வந்து செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம், இந்த 4 தான் நம்ம சொல்கிறோம். கலஸ்திர தோஷங்கிறது ஒன்றும் இல்லை, ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்றது கலஸ்திர தோஷம்னு சொல்லுவாங்க. லேட் மேரேஜுக்கு அது வழிவகை செய்யும்னு சொல்லுவாங்க. இதை தவிர்த்து நிறைய தோஷம் இருக்குங்க. பிரம்மஹஸ்தி தோஷம்னு சொல்லுவாங்க, குரு வந்து நீச்ச தோஷம்னு சொல்லுவாங்க, சந்திரன் மறைவு தோஷம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய தோஷங்களுங்க. தேவ தோஷம்னு சொல்லுவாங்க, குலதெய்வ தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ அதிகமாக பார்க்கறதில்ல. இப்போ இன்னைக்கு நடைமுறை எவ்வளவோ அவ்வளோதான் நம்ம பார்க்குறோம். பட் இதெல்லாம் இருக்கும் ஜாதகத்தை. நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் தோஷங்கள் இருந்து அது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய முயற்சியை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், அதில் நம்மளுக்கு ட்ராபேக் பண்ணி விட்டுடும். கல்யாணம் ஆகிறதுல டிலே பண்ணும், குழந்தை வரதில் டிலே பண்ணும், எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா 27 விளக்குகளை வைத்து, அகல் விளக்குகளை வைத்து, பசுனை விட்டு, பஞ்சு திரி போட்டு, தீபம் போட்டு, முருகனுக்கு இதை போட்டு வேண்டுகிறது அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலையோ இந்த தீபத்தை ஏற்றி வச்சு முருகனை நீங்கள் மனசார வணங்கினீங்க அப்படின்னு சொன்னால் முருகன் கண்டிப்பாலும் சொல்கிறேங்க, உங்களுக்கு இருக்கிற சகல தோஷத்தையும் நீக்கி தருவார். அது எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாலும் முருகன் அந்த தோஷத்தை உங்களுக்கு நீக்கி தருவார். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அடைவீங்க அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் எதுவும் இல்லை. இது வந்து ஜாதக ரீதியாக தோஷம் நீங்கணுங்கிறதுக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டுருக்கோம், ஏழரை சனி நடந்துட்டுருக்கோம். அதே மாதிரி அஷ்டம சனி நடந்துட்டுருக்கோம், அர்த்தாஷ்டம சனி நடந்துருக்கோம், கண்டக சனி நடந்திருக்கும். சனினால பிரச்சனை, சனி தோஷம், சனி திசை, சனி புத்தி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொன்னால் 12 விளக்குகள் முருகனுக்கு போட்டு முருகனை வேண்டிக்கிட்டீங்கன்னா சனி தோஷம் விலகிவிடும். சனி உங்களை பெருசாக பாதிக்காது. மேக்சிமம் உங்களை அவர் ரட்சித்து காப்பது போல அமைப்பினை அது ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகனுக்கு 2 தீபம் போடும். 2 அகல் விளக்கிலே பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு சுவாமியை வணங்கணும். ரெட்டை தீபம் 2 விளக்கில் போடணும். இது வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு. திருமணம் ஆயும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க கணவன் மனைவியா இணைஞ்சு வந்து முருகன் கோயிலில் 3 அகல் விளக்கில் பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அடுத்த இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளே நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கும். அந்த முருகனே வந்து உங்களுக்கு மகனாக அல்லது மகளாக பிறப்பாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கணும், தொழில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 7 தீபங்கள் ஏற்றி வச்சு சுவாமியை கும்பிட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, பிரிஞ்சு போன உறவுகள் சேர்றது, இதுக்கெல்லாம் 7 விளக்குகள் போட்டு நாம் முருகனை கும்பிடணும். அதே மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருக்குது, சின்ன குழந்தைங்க இருக்குது, உடல் நலனோடு ஆயுளோடு தீர்க்கமாக இருக்கணும், நல்ல கல்வி ஞானத்தோடு இருக்கணும்னா கார்த்திகை மாதம் ஒரு நல்ல நாள் பார்த்து குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு முருகன் கோயிலை கும்பிட்டுட்டு பஞ்சாமிர்த அபிஷேகம் முருகனுக்கு செஞ்சுட்டு முருகன்கிட்டே அந்த உங்கள் குழந்தைய கொடுத்துட்டு, அதாவது குருக்கள் கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு முருகன்கிட்ட வச்சு எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு குழந்தை மேலே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இப்போ இப்படி கார்த்திகை மாதத்துல முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து குழந்தையின் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம கும்பிட்டு வந்தோம்னா குழந்தைக்கு தீர்க்க ஆயுளே முருகன் வழங்குவார். ஆயுள் பலத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தையை வந்து முருகனே ரட்சித்து காப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அதேமாதிரி கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றாமல் இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா மற்ற மாதங்களில் நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியல, ஏன்னா மற்ற மாதங்களில் ஏற்றுவோம் ஏற்றாமல் போகும், தூங்குவீங்க, அதெல்லாம் ஓகே இருக்கும். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் அட்லீஸ்ட் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்தம் 5 மணியோட முடியுது, 3:30 to 5. முடியாதவங்க அட்லீஸ்ட் 6 மணிக்குள்ளேயாவது ஏற்றுங்க. மாலை விஷ்ணு முகூர்த்தம் 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றுங்க. இல்லை பிரதோஷ வேலை 4:30 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே ஏற்றினாலும் சரி, காலை மாலை 2 வேளையும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி கும்பிடுங்கள். மிகுந்த பலன் நிச்சயமாலும் உண்டு என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. நிச்சயம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்கள் நிறைந்த பதிவாக இருந்திருக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமில்லை. நிச்சயம் மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.